Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் ப்ரெட்டு வச்சு ஒரு ஈஸியான ஸ்வீட் ரெசிபி பார்க்கலாம். இது ஒரு சூப்பராக ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்து பார்க்கலாம். இப்போ இன்றைக்கி நான் செய்கிறதுக்கு ஒரு 8 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்திருக்கேன், மீடியம் சைஸ் ப்ரெட்டு. இது கார்னர்லாம் அந்த ப்ரௌன் கலராக இருக்கிறத கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அந்த சென்டர் பீஸை மட்டும் தனியாக வச்சுக்கோங்க. அதேமாதிரி கார்னர் பீஸும் தனியாக மிக்ஸி ஜாரில் போட்டு இதை தூள் பண்ணி வச்சுக்கோங்க. இது கோட்டிங் கொடுக்கறதுக்கு யூஸ் ஆகும். அதனால் இது நல்லா பொடி பண்ணிவிட்டு இது ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. இது கடைசியாக நம்மளுக்கு தேவைப்படும். இப்போ மீதி இருக்கிற அந்த வெள்ளை பார்ட்டும் மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா பொடி பண்ணிக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு. இந்த பாருங்கள், நல்லா இந்த மாதிரி தூள் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவலை நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி தனித்தனியாக உதிரியாக வரணும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. இனிப்புக்கு இந்த அளவு ப்ரெட்டுக்கு அரை கப்பு சர்க்கரையும் 2 ஏலக்காவும் போட்டு நல்லா தூள் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற அந்த தேங்காயையும் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே தூள் பண்ணி வச்சுருக்கிற அந்த ப்ரெட்டு தூளை ட்ரை ரோஸ்ட்டாக ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரொம்ப கருகிட வேண்டாம், லேசாக சூடானாலே போதும். இப்போ இது கூட பொடி பண்ணி வச்சுருக்கிற சர்க்கரையை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 4 ஸ்பூன் பால் வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வரணும். அந்த அளவுக்கு வர அளவுக்கு பால் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிக்க வரணும். இதை ஃபஸ்ட்டு நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் அமுக்கி அமுக்கி பிடிச்சிங்கன்னா தான் அது ரொம்ப உதிராமல் இருக்கும். நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போதும் அது நல்லா உதிராமல் நல்லா கெட்டியாக வரும். எல்லாத்தையும் இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஓவல் ஷேப்பில் இந்த மாதிரி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பிடிக்கிறதுக்கும், அதுவும் வேகிறதுக்கும் சுலபமாக இருக்கும். இப்போ எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது ஒரு முட்டையை ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கலக்கிக்குங்க. இதை இந்த முட்டையும் இந்த பால்ஸ்லாம் வறுக்கும்போது அது உதிராமல் இருக்கிறதுக்காக தான் இதை சேர்க்குறோம். நீங்கள் முட்டை சேர்க்க விரும்பலைன்னா மைதா மாவை கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கோங்க. அதை நீங்கள் கோட்டிங் கொடுத்துட்டு கூட ப்ரெட் தூளில் பரட்டிக்கலாம். இப்போ ஒவ்வொரு பாலையும் முதல்ல ரொட்டி துணியில் நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம அந்த உடச்ச அந்த முட்டை கலவையில் இதை கொஞ்சம் நல்லா டிப் பண்ணிவிட்டு திரும்பவும் ப்ரெட்டு தூளில் நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணலாம். அது இப்போ ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு செய்கிறதுக்கும்.
இப்போது ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஃப்ரை பண்ண வேண்டியது தான். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே அதை மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு ஒன்றா போட்டு நல்லா பொன்னிறமாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமு லோ ஃப்ளேமை மாற்றி மாற்றி வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். உள்ளே அப்போ நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி எல்லாத்தையும் வறுத்திங்கன்னா சூப்பரான இனிப்பான ஒரு ஹெல்த்தி ஸ்நாக்ஸு ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சீக்கிரமாக ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யணுன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.